ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் 2025 படி நம்ம எல்லா வீடியோவும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ ஃபார் உங்கள் குழப்பத்துக்கு. ஒரு குழப்பம் ஏற்பட்டுகிட்டே இருக்குல்ல, அதில் இது ஒரு மேஜர் குழப்பம். அட்டானமஸ் கல்லூரியில் படிக்கிறதா நான் அட்டானமஸ் கல்லூரியில் படிக்கிறதா அப்படிங்கிறது இப்போ பார்த்தோன்னா எது பெஸ்ட்டு? அட்டானமஸ் கல்லூரினா என்ன, நான் அட்டானமஸ் கல்லூரினா என்ன, எதுக்கு இந்த மாதிரி அட்டானமஸ் நான் அட்டானமஸ் பிரிச்சிருக்காங்க, எதில் படித்தா பெஸ்ட்டு, எதில் படித்தா பிளேஸ்மெண்ட் இருக்கும், எதில் படித்தா ஃபீஸ் கம்மியாக இருக்கும், எதில் படித்தாலும் ஃபீஸ் ஜாஸ்தியாக இருக்கும், எந்த சிலபஸ் நல்லாயிருக்கும், எங்கே போனால் சேஃபு, இப்படி எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் உங்கள் குழப்பத்துக்கான விடை இந்த வீடியோவில் கிடைக்க போகுது. ஏன்னா பெரும்பாலும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து அண்டர் அண்ணா யூனிவர்சிட்டியில், அதுவும் இன்ஜினியரிங் அட்மிஷன் TNEAல பார்ட்டிசிபேட் பண்ணுற கல்லூரிகளில் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா 450 கல்லூரிகளில் 150 கல்லூரிகளுக்கு மேற்பட்ட கல்லூரிகள் இப்போ புதுசாக அட்டானமஸ் நிறைய வாங்கியிருக்காங்க. ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டி அப்ளேட்டட் ஆகலை, UGC norms படி தான் ஆயிருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி அப்ளேட்டட் ஆகலை, அதாவது ஸோ அண்ணா யூனிவர்சிட்டி அப்ளேட்டடாக அட்டானமஸ் ஆகலை சில கல்லூரிகள். ஆனால் பெரும்பாலும் 150 கல்லூரிகள் அட்டானமஸ் வாங்கியிருக்குது. சரிங்களா? ஒரு அட்டானமஸ் கல்லூரி வாங்கணும், அதாவது ஒரு அட்டானமஸ் கல்லூரி ஆகணும் அப்படின்னா ஒரு 10 வருடமாவது அந்த கல்லூரி ரன் ஆகிருக்கணும். அப்போது பழமை வாய்ந்த கல்லூரியாக இருக்கணும் ஒன்று, லேபு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, ஃபேக்குல்ட்டி, அப்புறம் அந்த ரிசல்ட்டு, அவங்க கொடுக்குற ரிசல்ட்டு தான் மெயினு. அண்ணா யூனிவர்சிட்டி நான் அட்டானமஸ் கல்லூரியாக தான் இருக்கும் எல்லா கல்லூரியும். அது வந்து அண்ணா யூனிவர்சிட்டி சிலபஸ் ஃப்ரேம் பண்ணி அந்த சிலபஸில் படித்து மாணவர்கள் பர்சன்டேஜ் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க, பாஸ் பர்சன்டேஜ், அதில் யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர் இருக்காங்களான்னு பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷன் ஒரு அட்டானமஸ் ஸ்டேட்டஸ் கொடுப்பாங்க அண்ணா யூனிவர்சிட்டி சைட்லேருந்து. ஸோ அட்டானமஸ் வாங்குறது ஒன்றும் இது சாதாரணமான விஷயம் கிடையாது. சரிங்களா? ஸோ ஒரு அட்டானமஸ் கல்லூரியில் போய் படிக்கிறதுங்கிறது சேஃப் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்டானமஸ் கல்லூரி பெஸ்ட்டாக, நான் அட்டானமஸ் கல்லூரி பெஸ்ட்டாக, எதில் படித்தா பிளேஸ்மெண்ட் இருக்கும், எதில் படித்தா ஃபீஸ் அதிகமாக இருக்கும், ஃபீஸ் கம்மியாக இருக்கும், எப்படி சிலபஸ் செட் பண்ணுறாங்க, என்ன மாதிரி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் கீழே அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணி என்னை வாழ வைங்க. பெரும்பாலும் நிறைய டிஃப்ரென்ஸ் நான் இங்கே போட்டிருக்கேன். அட்டானமஸ் கல்லூரி அப்படின்னு நான் முதல்ல சொன்ன மாதிரினா ஒரு 10 வருடமாவது இயங்கி இருக்கணும். ஸோ 10 வருஷத்துக்கு மேலே இருக்கணும், லேப் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கணும், ஃபேக்கல்ட்டி நல்லா இருக்கணும். என்ன அந்த பாஸ் பர்சன்டேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு 80% 90% மேலே பாஸ் பர்சன்டேஜ் வச்சுருக்கணும். ப்ரீவியஸாக ஒரு 5 இயர்ஸ் டேட்டா எடுத்து பார்ப்பாங்க, இன்டேக் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. ஸோ இது எல்லாம் இப்போ வச்சு தான் ஒரு அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷன் ஒரு அட்டானமஸ் ஸ்டேட்டஸாக கொடுக்குறாங்க. அப்போ அந்த விதத்தில் பார்க்கும்போது அட்டானமஸ் கல்லூரி 150 கல்லூரி, மீதி இருக்க 300 கல்லூரியுமே வந்து நான் அட்டானமஸ் தான். ஸோ அட்டானமஸ் அப்படின்னா சிலபஸ் வந்து அந்த காலேஜே தான் ஃப்ரேம் பண்ணும். ஆனால் நான் அட்டானமஸ் தான் அண்ணா யூனிவர்சிட்டி தான் ஃப்ரேம் பண்ணும் சிலபஸ். இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்புன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 6 சப்ஜெக்ட் இருக்கும், 3 லேப் இருக்கும். அவங்க அண்ணா 300 காலேஜுக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும். First year, second year, third year, fourth இயரில் சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட், இப்படி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும் சிலபஸ். ஆனால் நான் அட்டானமஸில் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஒரு கல்லூரியில் பண்ணாரி அம்மனில் ஒரு மாதிரி இருக்குன்னா பிஹெச்சியில் ஒரு மாதிரி இருக்கும். அவங்க செட் பண்ணுறது தான், மாற்றி மாற்றி சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். அந்த காலேஜுக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சிலபஸை மாற்றிக்குவாங்க. சரி, எக்ஸாம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டக்ட் பை காலேஜ், காலேஜ் தான் எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணும். இங்கே வந்து அண்ணா யூனிவர்சிட்டி வந்து கண்டக்ட் பண்ணுது எக்ஸாம். ஸோ அப்போ காலேஜ் கண்டக்ட் பண்ணுதுன்னா அவங்களா தான் கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டி கல்லூரியில் கொஸ்டின் பேப்பர் அவங்க செட் பண்ணுவாங்க. அதான் அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்து தான் கொஸ்டின் பேப்பர் வரும். நம்ம காலேஜ் கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணாது, பப்ளிக் எக்ஸாம் மாதிரி, சரிங்களா? ஸோ ஓவரால் தமிழ்நாட்டுக்கு அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜில் அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து கொஸ்டின் பேப்பர் வரும். இவங்களே கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணிக்குவாங்க அட்டானமஸில். அப்போ கொஸ்டின் பேப்பர் சொல்லிடுவாங்களாங்க சார்? அப்படிலாம் கிடையவே கிடையாது. கொஸ்டின் பேப்பர்லாம் சொல்ல மாட்டாங்க, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் சொல்ல மாட்டாங்க, படிக்க வச்சுருவாங்க. ஒரு குவாலிட்டியான இன்ஸ்டிடியூஷன் அப்படி பண்ண மாட்டாங்க, சரிங்களா? ரிசல்ட்டு எவல்யூஷன், ரிசல்ட்டு வந்து காலேஜ் வந்து காலேஜ்லேயே ரிசல்ட் விட்டுருவாங்க. அதாவது அட்டானமஸ் கல்லூரிலேயே வந்து ரிசல்ட்டும் அவங்களே விட்டுருவாங்க, எவல்யூஷனும் அவங்களே பண்ணுவாங்க. இது என்ன ஏதுங்கிறதெல்லாம் அவங்களே எல்லாம் பண்ணிக்குவாங்க. அவங்களே எல்லா தன்னாட்சி பெற்றதுனால அவங்களே எல்லாம் பண்ணிக்குவாங்க. பட் அண்ணா யூனிவர்சிட்டி கீழே வர கல்லூரிகள் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நான் அட்டானமஸில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா திருத்தி, சாரி வெளியே தான் திருத்தி வெளியே இருந்தால் ரிசல்ட் வரும். 300 காலேஜுக்குமே ஒரே மாதிரி தான் ரிசல்ட் வரும். இப்போ எப்படி 12th result அந்த மாதிரி தான் வரும். வெளியே தான் திருத்துவாங்க வேல்யூவேஷன், சரியா? அடுத்து எஜுகேஷன் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு education quality not same, syllabus not same. அதாவது எஜுகேஷன் குவாலிட்டி வந்து ஒரு 150 அட்டானமஸ் காலேஜ் இருக்குன்னு வச்சுக்கலாமே. 150 காலேஜுமே நல்ல காலேஜா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷன்லேயும் தரம் குறைந்த கல்லூரி இருக்குது, தரம் வாய்ந்த கல்லூரி இருக்குது. பெரும்பாலும் தரம் வாய்ந்த கல்லூரி தான். ஆனால் எல்லா சைடுமே குவாலிட்டி இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் சிலபஸ் சேமாக இருக்காது. சிலபஸ் வேரி ஆக்கி அவங்களுக்கு தகுந்த மாதிரி வேரி ஆக்கிக்குவாங்க. அவங்களோட இண்டஸ்ட்ரீஸ் ட்ரெண்டுக்கு அவங்க வந்து எந்த கம்பெனி கூட டைப் பண்ணியிருப்பாங்க, which means centre of excellence வச்சுருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க சிலபஸ் செட் பண்ணிக்குவாங்க. ஸோ அதான் நாட் சேம்னு. எஜுகேஷன் குவாலிட்டி சேமாக இருக்காது, இங்கேயும் சேமாக இருக்காது, சிலபஸ் சேமாக இருக்கும். சிலபஸ் மொத்தமாக சேமாக இருக்கும் 300 காலேஜுக்குமே நான் அட்டானமஸ்க்கு. ஆனால் எஜுகேஷன் குவாலிட்டி அப்படி சொல்ல முடியாது. நான் அட்டானமஸ் கல்லூரிலையும் நல்ல கல்லூரி இருக்குது, சூப்பரான கல்லூரிகள் இருக்குது, அதுதான் அங்கே சுட்டி காட்டுது. ஸோ 300 கல்லூரியில் ஒரு 150 கல்லூரி நல்ல கல்லூரியாக இருந்தால் ஒரு 150 கல்லூரி ஒரு சுமாரான கல்லூரியாக தான் இருக்குது. அதுதான் வந்து எஜுகேஷன் குவாலிட்டி வந்து சேமாக இருக்கிறது இல்லை அப்படிங்கிறது நான் சொல்கிறேன், புரிஞ்சிருக்கும். ஸோ அதே மாதிரி அப்டேட்டிங் சிலபஸ், சிலபஸ் வந்து அவுடேட்டட் சிலபஸாக இருக்கும் நான் அட்டானமஸில், சரிங்களா? ஆனால் அட்டானமஸில் வந்து அப்டேட்டட் ஆஸ் பர் இண்டஸ்ட்ரி ட்ரெண்ட்ஸுக்கு நல்லா கேட்டுக்கோங்க. இது வந்து அட்டானமஸோடது, சரிங்களா? நான் மாற்றி போட்டிருப்பேன். இது அட்டானமஸ், இது நான் அட்டானமஸ், சரிங்களா? நான் அட்டானமஸ்க்கு அவுடேட்டட்னா 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் சிலபஸ் மாற்றுவாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி தான் செட் பண்ணும் சிலபஸ்ஸு. ஒரு ஹை ப்ரொஃபைலுடைய ப்ரொஃபஸர்களும் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டும் எல்லாரும் சேர்ந்து தான் அந்த வந்து சிலபஸ் செட் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் அவுடேட்டட் ஆயிரும் இல்லையா?
வருஷம் வருஷம் ஒரு டெக்னாலஜி வர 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 அட்டானமஸ் கல்லூரியில் அவங்க சிலபஸ் வந்து அவங்களா வந்து செட் பண்ணிக்குவாங்க. ஸோ சிலபஸில் ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வருவாங்க அட்டானமஸ் கல்லூரி. அதே மாதிரி profile, few colleges are low profile, few colleges are good profile. அதாவது ப்ரொஃபைலுங்கிறத எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வெறும் குறைஞ்ச காலேஜே வந்து பார்த்திங்கன்னா லோ ப்ரொஃபைல், அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி தரம் குறைந்த கல்லூரி அட்டானமஸ் காலேஜில் கம்மியாக தான் இருக்கும், தரம் வாய்ந்தது அதிகமாக இருக்கும். ஆனால் நான் அட்டானமஸ் கல்லூரியில் ஃபியூ காலேஜஸ் are good, அதாவது கொஞ்சம் காலேஜ் தான் குட்டாக இருக்கும், சில கல்லூரி வந்து பார்த்திங்கன்னா சுமாராக தான் இருக்கும். நான் சொன்னது அப்படி தான், சரிங்களா? ஸோ அடுத்த டிகிரி வந்து அண்ணா யூனிவர்சிட்டி தான் கொடுக்கும், அட்டானமஸ்க்கும் அண்ணா யூனிவர்சிட்டி தான் கொடுக்கும், நான் அட்டானமஸ்க்கு அண்ணா யூனிவர்சிட்டி தான் கொடுக்கும். என்ன ஒரு இது, இப்போ ராமகிருஷ்ணா அட்டானமஸ் கல்லூரியில் படிக்கிறேன்னா அண்ணா யூனிவர்சிட்டி டிகிரியில் தான் வருவது, ராமகிருஷ்ணாவில் நீ வந்து படிச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி முடியும். அண்ணா யூனிவர்சிட்டியில் ஸ்ட்ரெயிட்டாக வர டிகிரி நான் அட்டானமஸ்க்கு, அப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கீழே தான் டிகிரி வரும். டிகிரி சர்டிஃபிகேட் ரெண்டுக்குமே அட்டானமஸ் நான் அட்டானமஸ்க்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் தான் டிகிரி வரும், சரிங்களா? அடுத்து பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அட்டானமஸ் கல்லூரியில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் நான் அட்டானமஸ் கல்லூரி லோவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேளுங்க, அட்டானமஸ் கல்லூரியில் அவங்க சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி இப்படி நியூ ட்ரெண்டாக படிக்கிறனால, இண்டஸ்ட்ரியலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து செட் பண்ணுறனால கம்பெனிக்காரன் அங்கே தான் இனோவேட்டிவாக இருக்குன்னு போவான். ஆனால் நான் அட்டானமஸ் கல்லூரி வராமல் இருக்க மாட்டாங்க, கம்பெனி வருவாங்க. பட் கம்பெனி வரையது குறைவுங்கிறத சொல்லணும். இதை விட கம்பேர் பண்ணும்போது இதிலே வந்து அவங்க அடி வாங்கிடுச்சு நான் அட்டானமஸ். பட் இருந்தாலும் அட்டானமஸ் கல்லூரியில் ஒரு ஹை ஜாப் ப்ரொஃபைல் வச்சுருக்காங்க தான். பேக்கேஜ் கூட வந்து பார்த்திங்கன்னா அட்டானமஸ் கல்லூரியில் அதிகமாக வாங்கியிருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிகார்டிங் வித் காலேஜஸ், அதாவது அட்டானமஸ் கல்லூரி வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் ஃபீஸ் வந்து அவங்களா செட் பண்ணுவாங்க, கொஞ்சம் ஃபீஸ் ஹையாக தான் இருக்கும். அவங்க இப்போ ஒரு 1.5 லட்ச ரூபா வாங்குறாங்கன்னா சராசரியாக எல்லா காலேஜும் 1.5 லட்சம் வாங்குறாங்கன்னா இவங்க 1,90,000 ரூபா வாங்குவாங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி கீழே இருக்க நான் அட்டானமஸ் கல்லூரியில் ஃபீஸ் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா 55,000 செட் பண்ணுறாங்க. ஆனால் செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜில் ஒரு ப்ளஸ் ஒரு 40,000, அது செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜில் அது இது பிளேஸ்மெண்ட்ஸ்னு சொல்லிட்டு என்னென்னமோ ஃபீஸ் எல்லாம் வாங்குவாங்க. மொத்தமாக ஒரு 1 லட்சத்துக்குள்ளே தான் ஃபீஸே இருக்கும் நான் அட்டானமஸ் கல்லூரியில். அட்டானமஸ் கல்லூரியாக இருந்தால் உங்களுக்கு வந்து ஃபீஸ் ஹையாக இருக்கும், நான் அட்டானமஸ் கல்லூரியில் ஃபீஸ் வந்து லோவாக இருக்கும். உங்கள் ஃபீஸ் லோவாக இருக்கணும்னு நான் அட்டானமஸ் போய்க்கோங்க. ஆனால் பிளேஸ்மெண்ட் கம்மியாக இருக்க இடத்துக்கு போகாதீங்க. நல்ல கல்லூரியில் பிளேஸ்மெண்ட் இருக்குது. சில காலேஜெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் அட்டானமஸில் நல்ல கல்லூரியாக இருக்குது, அந்த கல்லூரியில் போனீங்கன்னா பிளேஸ்மெண்ட் இருக்கும், சரிங்களா? இதுதான் மொத்தத்தில் அட்டானமஸ்க்கும் நான் அட்டானமஸ்க்கும் உள்ள வித்தியாசம். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அட்டானமஸ் தான் தன்னாட்சி பெற்றது. ஒரு கல்லூரி வந்து தன்னாட்சி பெற்றது அப்படின்னா என்னெல்லாம் விஷயங்கள் இருக்கும்னு நான் சொன்னேன். ஸோ இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி, இந்த இண்டஸ்ட்ரி டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற சிலபஸ் அட்டானமஸில் இருக்குது. ஆனால் நான் அட்டானமஸில் ரெகுலேஷன் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மாறுது. அதனால் அங்கே அந்த ட்ரெண்ட் இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லணும். ஆனால் கூடிய விரைவில் நான் அட்டானமஸ் கல்லூரி திங்க் பண்ணி ஏதாவது சிலபஸ் அப்டேட்டட் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். ஏன்னா அதில் நிறையா டஃப்னஸ் இருக்குது அவங்க கொண்டு வரதில். ஆனால் அட்டானமஸ் கல்லூரியில் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். ஏன்னா வந்து அவங்க காலேஜ் தான் ப்ரைவேட்டாக எல்லாம் பண்ணுறாங்க. அப்போது அந்த இண்டஸ்ட்ரிக்கு என்ன தேவை, இப்போ டிசிஎஸ் கம்பெனிக்கு என்ன தேவை, அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஒரு கோர்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்தே ஒரு வாத்தியாரங்க எடுப்பாங்க. இதுதான் சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ்னு சொல்கிறாங்க. இது அட்டானமஸ் கல்லூரியில் அதிகம். நான் அட்டானமஸ் கல்லூரியிலும் இருக்கும். ஆனால் சில கல்லூரிகளை மட்டும்தான் பார்க்க முடியும். அதுவும் நல்ல கல்லூரியில் மட்டும்தான் பார்க்க முடியும். அதனால் மக்களே, இப்போ நீங்கள் யோசிச்சுங்க, அட்டானமஸில் படிக்கணுமா நான் அட்டானமஸில் படிக்கணுமா? என்ன கேட்டால் நான் அட்டானமஸில் போய் படிங்க, பட் நல்ல கல்லூரியில் படிங்க. அட்டானமஸ் கல்லூரி நம்பி படிங்க. ஆனால் அதுலேயுமே ஒரு சுமாரான கல்லூரி தான் இருக்குன்னு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சு போய் படிங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். But this is the more important video. ஏன்னா நிறைய காலேஜஸ் வகைகள் இருக்குது தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனில், இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாகவே இல்லை இந்தியா ஃபுல்லாகவே. ஸோ அப்படிங்கிறப்போ உங்களுக்கு இந்த குழப்பம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.